கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் எண்பத்தி ஏழு. குசேலர் சரித்திரம். சாந்தீபனி என்கின்ற முனிவரின் ஆசிரமத்தில், அதாவது அவருடைய இல்லத்தில் தாங்கள் கல்வி கற்றீர்கள். அந்த நேரத்தில் தங்களோடு சேர்ந்து படித்த குசேலர் என்கின்ற ஒரு பிராமணர் இருந்தார். அவர் கிருகஸ்தாசிரமி என்கின்ற இல்லறம் நடத்துபவராகவும் சாந்த ஸ்வரூபமுடையவராகவும் இருந்தார். குசேலர் தங்களிடத்தில் ஏகாந்த பக்தி கொண்டவராக இருந்தார். அதாவது அவர் தங்கள் ஒருவரிடத்திலேயே மிகுந்த அன்பும் பக்தியும் வைத்திருந்தார். எனவே செல்வம் முதலிய பொருள்களில் ஆசை இல்லாதவராகவும் இந்திரியங்களை அடக்கியவராகவும் பல நாட்களை கழித்து வந்தாராமே. அந்த குசேலருடைய மனைவி அவருக்கு ஒத்த நல்ல குணம் படைத்தவளாகவும் பண்புள்ளவளாகவும் இருந்தாள். ஆயினும் மன தூய்மையை அவள் பெறவில்லை. அதாவது மனதை அடக்கி வெற்றி கொண்டவளாக அவள் இருக்கவில்லை. கஷ்டம். அதனால் ஒரு நாள் பெரும் கஷ்டம். வாழும் வழி கிடைப்பதன் பொருட்டு தாங்கள் உங்களுடைய நண்பரும் திருமகளின் நாதனுமான ஸ்ரீகிருஷ்ணனை ஏன் சேவிக்கவில்லை? அதாவது உங்கள் குடும்பம் நடத்துவதற்கு வேண்டிய செல்வத்தை பெறுவதற்காக திருமகளின் மணாளனான தங்கள் தோழர் ஸ்ரீகிருஷ்ணனை நீங்கள் ஏன் நாடக்கூடாது என்று அவள் கேட்டாளாமே. தன்னுடைய மனைவி பசியினால் வருந்திய பொழுது இந்த விதம் அவரிடம் கேட்டபொழுது மதத்தை உண்டு பண்ணுகின்ற செல்வம், அதாவது ஆணவத்தை உண்டாக்கக்கூடிய செல்வத்தில் எந்தவித விருப்பமும் இல்லாமல் அதன் மேல் வெறுப்பு கொண்டவராக இருந்த போதிலும் அப்பொழுது உங்களை தரிசிக்கும் ஆவல், அதாவது தங்களை பார்க்கக்கூடிய ஆவல் கொண்டவராக தன்னுடைய ஆடையின் நுனியில் சிறிது அவலை உங்களுக்கு காணிக்கையாக முடிந்து கொண்டு அதனை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாராமே. அந்த குசேலர் ஒரே ஆச்சரியம் நிறைந்த தங்களுடைய நகரமான துவாரகாபுரியை அடைந்தார். பெரும் வியப்பூட்டுவதான அந்த துவாரகாபுரியை பார்த்த அவர் உங்களது மனைவிகளின் இல்லங்களில், அதாவது பதினாறாயிரத்தி எட்டு வீடுகளுக்கு இடையில் சைபி என்பவளின், அதாவது மித்ரவிந்தா என்பவளது மாளிகையை வந்தடைந்தார். அவர் அந்த வீட்டை அடைந்த பொழுது வைகுண்டத்தை அடைந்தவர் போல பேரானந்தத்தை அடைந்தார். மேலும் தாங்கள் அவருக்கு செய்த மிகுதியான மரியாதைகளாலும் உபசாரங்களாலும் அவர் எவ்வளவு மகிழ்ந்தார் என்பதை மேலும் சொல்லவும் வேண்டுமோ?
இந்த விதமாக தங்களால் நன்றாக கொண்டாடப்பட்டவரும் பூஜிக்கப்பட்டவருமான அந்த குசேலரை உங்கள் அன்பு மனைவியால் விசிறி கொண்டு வீசச் செய்தீர்கள். அந்த குசேலரது கையை தாங்கள் பற்றி கொண்டீர்கள். அப்பொழுது முன்பு ஒரு சமயம் நிகழ்ந்ததை தாங்கள் கூறினீர்கள். ஹோ குசேலா, முன்பு ஒரு சமயம் குருகுலவாசம் செய்யும் சமயத்தில் அப்பொழுது குருவின் மனைவி நம்மை விறகு வெட்டி வரும்படி கூறினார்கள். நாமும் அந்த விதம் அவர்களின் சொற்களுக்காக காட்டிற்கு சென்றோம். அந்த சமயத்தில் அகாலத்தில், அதாவது பருவமற்ற காலத்தில் மழை பெய்தது. அதில் நாம் அகப்பட்டு கொண்டோம். அதனை பொறுத்து கொண்டோம் அல்லவா என்று தாங்கள் சொன்னீர்களாமே. அதன் பின்னர் ஸ்ரீகாந்தனாகிய தங்களுக்கு ஒரு பிடி அவலாகிய தான் கொண்டு வந்த சிறிதளவு அவலை அர்ப்பணம் செய்வதாக, அதாவது கொடுப்பதற்காக வெட்கம் அடைந்த அந்த குசேலரிடமிருந்து தாங்கள் பலாத்காரமாக உங்களுடைய வலுவில் அந்த அவலை பிடுங்கி எடுத்தீர்கள். அதில் ஒரு பிடி அவலை ஒரு தடவை தாங்கள் சாப்பிட்ட பொழுது திருமகளின் சாக்ஷாத் அவதாரமாகிய ருக்மிணி தேவி பரபரப்போடு ஓடி வந்து, இவ்வளவு அனுகிரகம் செய்ததே போதுமல்லவா, போதும் என்றபடி தங்களுடைய திருக்கரத்தை பற்றி தடுத்தாள் அல்லவா? அடியார்க்கு அடியவரான தங்களால் கௌரவிக்கப்பட்ட அந்த குசேலர் ஓர் நாள் இரவு மிகவும் சுகமாக துவாரகாபுரியில் வசித்தார். அதன் பின்னர் மறுநாள் பணமோ செல்வமோ ஏதும் இல்லாமல், அதாவது தங்களிடத்தில் ஏதும் பெறாமலே திரும்பிச் சென்றார். ஆச்சரியம்! உங்களுடைய அருளான அனுகிரகம் மிகவும் விசித்திரமானதல்லவா? ஒருவேளை நான் கேட்டிருந்தால் அச்சுதனான அந்த ஸ்ரீகிருஷ்ணன் கட்டாயம் எனக்கு தனம் தந்திருப்பான். இப்பொழுது மனைவியிடம் என்ன சொல்லுவது என்று சிந்தித்து கொண்டு மீண்டும் தங்களுடைய விளையாட்டு பேச்சுகளாலும் புன் சிரிப்பினாலும் அதை சிந்தித்து கொண்டவராக தன்னுடைய மனதை பறிகொடுத்தவரான அவர் வழி நடந்து சென்றார். அப்பொழுது தன்னுடைய இடத்தை அவர் நெருங்கிய பொழுது இரத்தின மணிகள் பதித்து ஒளி வீசிக் கொண்டிருந்த, அதாவது மணிகளால் இழைக்கப்பட்டு விளங்குகின்ற ஒரு மாளிகையை, ஒரு வீட்டை கண்டாராமே. ஒருவேளை நாம் வழி தவறி வந்துவிட்டோமோ என்று ஒரு நொடி நேரம் மயங்கி நின்ற குசேலர் தன் வீட்டிற்குள் நுழைந்தார். அப்பொழுது பொன்னாலும் மணியாலும் நிறைந்திருந்த ஆபரணங்களை அணிந்து கொண்டு தோழிகள் புடைசூழ விளங்கும் தன்னுடைய அன்பு மனைவியை கண்டார். இவை அனைத்தும் மிகவும் அற்புதமான உங்களுடைய கருணையே என்று உணர்ந்து கொண்டார்.
பரம ஏழையாக இருந்த அந்த குசேலர் இரத்தின மாளிகையில் ரத்தினங்கள் நிறைந்த அறைகளில் தாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அப்பொழுதும் தங்களிடம் பெருகி வளர்ந்த பக்தியினால் மோட்சத்தை அடைந்தார். அதாவது வீடு பேற்றை அடைந்தார். இவ்வாறு அடியவர்களின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகின்ற ஹே ஸ்ரீ குருவாயூரப்பா, தாங்கள் என்னுடைய நோய்கள் எல்லாவற்றையும் தீர்த்து அருள வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம, தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.